தூரம் நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது, அரசனை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழங்கொடி. எப்படி நம்ம
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்துல அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமா ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும்.
தூரம் நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது, அரசனை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழங்கொடி. எப்படி நம்ம தமிழக வெற்றி கழகத்துல செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆதரவாளர்களோட இணைஞ்சிருக்காரு. இந்த ஒரு பெரிய நியூஸ் தான் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். செங்கோட்டையன் அவர்கள் தன்னோட ராஜினாமா கடிதத்தை ச சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் கொடுத்ததுல இருந்து திரு அமைச்சர் சேகர்பாபு இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து மண்டை செங் செங்கோட்டையன் அவர்களோட மண்டையை கழுவுறதுக்கு சட்டமன்றத்துக்குள்ளேயே வந்து, ஏன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்காதப்ப அவங்க அமைச்சர்கள்லாம் வர தேவையில்லை, அவங்க வந்து பயங்கரமாக வந்து இன்னைக்கு திமுகவுக்கு நீங்கள் வாங்க, செங்கோட்டையன் அவர்களை பயங்கரமாக இழுக்கிறதுக்கான ஏகப்பட்ட வேலைகள் நடந்தாலும் கூட சபாநாயகர் வந்து ராஜினாமா கடிதத்தை வாங்கினதுக்கு அப்புறமும் செங்கோட்டையன் அவர்களை திமுகவில் இணைக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டதாகவும் பயங்கரமாக வந்து விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. இல்லைங்க நான் வந்து டிவிக்கில தான் இணைய போறேன்ற ஒற்றை முடிவோட செங்கோட்டையன் அவர்கள் வந்து தெளிவாக சொன்னதாகவும், நேற்று பத்திரிகையாளரும் கூட நிறைய பேர் பேட்டி கேட்கறதுக்கு போயிருப்பாங்க, நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் விலகி போயிருப்பாரு. இன்னைக்கு பனையூர் அலுவலகத்தில் இன்னைக்கு காலையில இணைப்பு விழாக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்று சட்டமன்றத்துக்கு உள்ள வந்துட்டு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு திரும்பி போன செங்கோட்டையன் அவர்கள் எங்க போயிருக்காருன்ற விவரம் கூட தெரியாம அவ்வளோ தூரம் ரகசியமா வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர ரூமர்லாம் பரவச்சு. அப்படிலாம் ரகசியமாலாம் யாரையுமே வச்சுக்கலங்க. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்க வேண்டாம், நான் வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கேன். ஏன்னா அவர் வந்து அதிமுகல இருந்து இன்னைக்கு எவ்வளோ எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மாபெரும் மனிதர். அவர் வந்து அம்மாவுக்காக இருக்கட்டும், ஏடிஎம்கே கட்சிக்காகவுமா இருக்கட்டும், கடை கடைசி கடைக்கோடி தொண்டர்கள் வரைக்கும் கூட அவங்க சொல்றதை கூட தன்னோட காதுல கேட்டுக்கிட்டு அவங்க வழி நடந்த ஒரு தலைவராக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தவரை இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் தன்னோட ஒரு தலைக்கணத்தால தூக்கி எறிஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு வேலை, சின்ன வேலை கூட யாருமே பார்க்க முன் வரல. ஓபிஎஸும் சரி, இபிஎஸ் அவர்களும் சரி, ஒரு ஒத்து வந்து நீங்க தலைவராக இருந்துக்கங்க, நான் வந்து துணை முதலமைச்சராக நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்னடானா சசிகலா மாமாவோட பேச்சை உள்ள வந்து அவங்களோட அந்த முன்பின் முரண்பாடுகளால வந்து இன்னைக்கு கட்சியை செதஞ்சு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தமிழகத்துல இரண்டு கோடி அதிகப்பட்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இருந்த ஒரே கட்சி அந்த அதிமுக கட்சியை இன்னைக்கு அவர் இபிஎஸ் அவர்கள் தன்னோட ஒரு தலைக்கணத்தால தான் இழந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். கட்சி செதஞ்சதுக்கு முக்கிய காரணமே இன்னைக்கு இபிஎஸ் அவராக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் மோடியா லேடியான்னு கேட்ட ஒத்த வார்த்தையிலேயே அவங்க நின்ன நின்று வந்து இன்னைக்கு யாராலையும் அந்த மாதிரி ஒரு அயன் லேடியா செயல்படுறது ரொம்ப சிரமம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய கட்சியை கொண்டுட்டு போய் திரு கமலஹாசன் அவர்கள் எப்படி மக்கள் நீதி மையத்தை எங்க அடகு வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஏடிஎம்கேவும் சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு எண்பது பர்சன்ட் ஆயிருச்சுன்னே சொல்லி ஆகணும். இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நூறு பர்சன்டாவே ஆயிரும். ஏன்னா பிஜேபிக்கு அப்படியே மெல்ல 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 அதிமுக இலைகள் மேல காவி சாயம் வந்து பூசப்படுதோ அப்படின்ற ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கடந்துதான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து கூட இபிஎஸ் அவர்களை நிறுக்குனதுக்கு அந்த மனவேதனை. ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து நம்மளோட ஒரு இருந்த ரத்தத்துல கலந்த அந்த ஒரு கட்சியை இன்னைக்கு நம்மள்ட்ட இருந்து பறிச்சிட்டாங்களேன்ற ரொம்ப மனவேதனை இருந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த அவர் இருக்கும்போதே இருந்து கூட திமுக வந்து அவங்களோட கட்சியில இணைக்கிறதுக்கான ஏகப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு அரசியல் பலம் கூட நிரூபிக்கப்படாத டிவிகேல செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததுக்கு என்ன காரணம்? இது வந்து டிவிகேக்கு சாதகமா இல்ல டிவிகேக்கு பாதகமா, இல்ல செங்கோட்டையன் அவர்களுக்கே இது பாதகமா, இல்ல ஆளும் திமுக தரப்புக்கு பாதகமா சாதகமா, இந்த மாதிரிலாம் நிறைய ரூமர் பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டும் நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம டிவிகேவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய பலமாக தான் பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தோட சட்டமன்ற தொகுதியை தன்னோட கையில வச்சிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் கேட்பீங்க, என்னடா இது டிவிகேல வந்து இன்னும் பூத் கமிட்டி கூட அமைக்காம இருக்காங்க, மாவட்ட செயலாளர்களே இன்னும் நிறைய இடங்கள்ல போடாம இருக்காங்க, ஏகப்பட்ட சின்ன சின்ன பொறுப்புகளுக்கு இன்னும் ஆள் இல்லாம இருக்காங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இன்னைக்கு டிவிகே மேல இருந்துட்டு இருந்தாலும் இன்னைக்கு இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டாருன்னும் போது அந்த கோபிச்செட்டிப்பாளையம் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் அந்த ஒரு சுற்று வட்டாரங்களோட கையில வச்சிருக்கிற திரு அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சராக இருந்தவர் வந்து இன்னைக்கு அவரோட சார்பில் நிறைய பூத் கமிட்டி ஆளுங்க இருப்பாங்க, அவரோட சார்பில் நிறைய ஒரு சின்ன சின்ன பதவியில் இருக்கிறவங்க இருப்பாங்கன்றனால இது பெரும்பாலும் டிவிகேக்கு வெறும் பலமாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு பனையூர் ஆஃபீஸில் அவங்களோட ஆதரவாளர்களோட வந்த ஒவ்வொருவருக்குமே விஜய் அவர்கள் வந்து பொன்னாடை போர்த்தி அவங்களோட துண்டு அணிவித்து அவங்களோட மெம்பர் கார்டு கொடுத்தது தான் வந்து இன்னைக்கு சிறப்பாகவே போயிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. திரு செங்கோட்டையன் அவர்களுக்கான ஒரு முக்கியமாக ஒரு பெரிய ஒரு மரியாதையோட அவங்களுக்கான பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை பொருத்தி இதெல்லாம் வந்து எல்லா அரசியல் நிகழ்வையும் நம்ம எவ்வளவோ அரசியலை நம்ம தாண்டி தான் வந்திருப்போம். இந்த மாதிரிலாம் வந்து உனக்கு இணைஞ்ச ஒரு செங்கோட்டையன் அவர்கள் மாதிரி பெரிய தலைவர் அவர்களுக்கு என்ன மாதிரி பதவி டிவிகேல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதவியும், அது போக இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அந்த ஊர் ஒரு அஞ்சாறு மாவட்டங்களை சேர்ந்த ஒரு அமைப்பு செயலாளர் பதவியும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பதவியாக தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டிவிகேல ஏகப்பட்ட பதவிகள் புதுசு புதுசாகவும் அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு வகையில் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைமை பொறுப்பானது வந்து மிகப்பெரிய பொறுப்பாக தான் கருதப்படுது. ஏன்னா இன்னி விஜய் அவர்களை வந்து யாருமே வந்து உங்க கட்சியில வந்து பெரிய பலம் பொருந்திய ஒரு அரசியல்வாதி இல்லை, உங்களுக்கான அந்த அறிவுரை சொல்றதுக்கும் உங்களுக்கான அந்த ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்குமான எந்த ஆளுமே இல்லைன்ற மாதிரி யாருமே சொல்லிட முடியாது. இன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு மாபெரும் அந்த சுற்றுப்பயண வியூக வகுப்பாளராக செயல்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் இனிமேல் விஜயோட சுற்றுப்பயணத்துக்கான ஒரு வியூகத்தையும் வகுத்து கொடுப்பாரு அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா இனி அடுத்தடுத்த தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, பிரச்சாரங்களுக்கான கிளம்ப வேண்டிய சூழ்நிலைகள். ஏன்னா இன்னைக்கு நிறைய அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய மாறுதல் வந்திருக்குன்றது நமக்கே தெரியும். அப்படின் போது அந்த ஒரு சுற்றுப்பயண பிரச்சாரத்துக்காக வியூகம் எந்த மாவட்டத்துக்கு போகலாம், எங்கே எப்படி போகலாம், எங்கே நின்று எந்த பேசலாம், அந்த பேசுறதுக்கான தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பு எல்லாமே வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து எல்லாமே விஜய்க்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்கன்றது நம்மளே தெரியும். ஏன்னா நீ சின்னம் வரப்போகுது. ஏன்னா நவம்பர்ல ஆல்ரெடி அப்ளை பண்ணியாச்சு, பத்து பொது சின்னம் கொடுத்துருக்காங்க. சின்னம் எதுன்றது முடிவானதுக்கப்புறம் விஜய் அவர்களோட சுற்றுப்பயணம் தொடங்க போகுது. அந்த ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலையும் செங்கோட்டையன் அவர்களோட பங்குன்றது பெருமளவு இருக்க தான் போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இனி யாருமே வந்து டிவிகேவை உங்களோட கட்சியில் வந்து அரசியல் பலம் இல்லை, உங்களுக்கு வந்து அந்த பெரிய அரசியல்வாதிகளோட ஒரு சொல் இல்லை அப்படின்ற மாதிரி யாருமே சொல்ல முடியாது. இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, சின்னம்மா அவர்களும் வந்து மொத்தமாகவே இணைஞ்சு இது ஒரு பெரிய பலம் பொருந்திய கட்சியாக மாறுறதுக்கான அனைத்து சூழ்நிலும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஆதர நிறைய பேர் ஆதரவாளர்கள் இருக்காங்க. அந்த ஒரு மாநில அரசுலையுமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கேரளா சைட்லையுமே வந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. எப்படி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அனைத்து இந்திய அந்த ஒரு அதிமுகன்றது இந்தியா பார்ட்டியா இருந்துச்சோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் இந்தியா பார்ட்டியா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. இன்னி வந்து டிவிகேவுக்கு அடுத்தடுத்த பலம் பொருந்திய கட்சி அது நிறைய பேர் வந்து இன்னும் கூட டி அதை நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். திமுகல இருந்து முக்கியமான அமைச்சர் பெரும் புள்ளி மதுரையிலேருந்து வந்து இணைய போறாருன்றது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டே இருக்கோம். அது யாருன்றதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அதிமுகவில் ஆண்டுகிட்டு இருக்கிற எம்எல்ஏ ஒருத்தர் இருந்துட்டு இருக்கிறவரும் வந்து சீக்கிரமாக டிவிகேல வந்து இணைய போகிறார். இதை நான் எப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொன்றும் உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. திமுக சைட்லேருந்தும் சரி, அதிமுக சைட்லேருந்தும் சரி, நிறையா பேர் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறவங்களே வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு எடுத்த முடிவு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து தேவர் திருமகனாரோட குடுப்பூச்சைக்கு இது வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் நேரில் போனதே கிடையாது. இந்த தடவை மட்டும் அவர் போகிறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஏதோ வந்து ஒரு அரசியல் வீக்கம் இருக்குது. இது வந்து பாஜகவோட உந்துதலால் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பாஜக வந்து தான் இந்த மாதிரி ஒரு புல்லுருவி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம காதுல வாங்கி இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்போம். நமக்கு அது தேவை கிடையாது. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்ச மாதிரி இந்த வருட இறுதிக்குள் நிறைய பேர் வந்து இணையறதா இருக்காங்க. இன்னி முழுக்க முழுக்க நியூஸுகள் பூராமே நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்க போது அவங்களோட டிஆர்பி ஏத்துறதுக்கு வேற வழி கிடையாது. இன்னைக்கு கூட துணை முதலமைச்சர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். ஆனாலும் கூட அவரோட நியூஸ் எதுவுமே வரல. ஏதோ பாட்டு வந்து போட்டிக்கு போட்டியா வந்து பாட்டுக்கு போட்டி மாதிரி நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் நம்ம அதை பத்தி எதுவும் தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் கூட உங்களோட கமெண்ட் இப்போ வந்து டிவிகேல செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு அப்படின்றத விட இன்னும் நிறைய பேர் வந்து இணைய இருக்காங்கன்றதை நம்மளும் சொல்லியிருக்கோம். இன்னும் யார் யார் வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும், இல்லை இவங்க சேர்ந்தது வந்து டிவிகேக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்றதை உங்களோட கமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்ம மறக்காம நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.